காசியை விட பவரான கோயில் நம்ம தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்துலதான் திருவாஞ்சியம்ன்ற கோயில் இருக்கு. இது காசியை விட பயங்கர பவர்ஃபுல்லான கோயில். எல்லா கோயிலும் கிரகண டைம்ல வந்து பூட்டிடுவாங்க. ஆனா இந்த கோயிலை பூட்ட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம இங்க குப்த கங்கை அப்படின்ற ஒரு கங்கை குளம் இருக்கு. இந்த குளம் தாங்க. இந்த குளத்துல குளிச்சுட்டு பக்கத்துல இருக்க பிள்ளையார கும்பிட்டு லெப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா யம தர்மராஜா இருப்பாரு, அவரை வழிபடலாம். இங்க போறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே யம தர்மராஜா வழிபட்டுட்டு தான் சிவனையே வழிபடுறோம். அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சில நட்சத்திரக்காரவங்க போகும்போது ரொம்ப விசேஷங்க அவங்களுக்கு. அது என்ன நட்சத்திரம்னா மகம், பூரம், சதயம், பரணி, மேசராசி, சிம்மராசி, கும்பராசி இந்த லக்னம் இருக்கிறவங்க போனா ரொம்ப சிறப்புங்க. இந்த கோயிலை பத்தி மோர் டீட்டெயில்ஸ் நெக்ஸ்ட் வீடியோல அப்டேட் பண்றேன். இந்த கோயிலுக்கு போனோம்னா நம்மளோட பாவம் எல்லாமே தொலைஞ்சு போயிருங்க. நம்மளுக்கு புண்ணியம், வாழ்க்கையில புண்ணியம் பண்ணியிருந்தா மட்டும்தான் இந்த கோயிலுக்கு போக முடியும். Thank you, thank you.